ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டியூயல் சார்ட் எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில், ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ட்ரேடிங் வியூவில் நம்ம டியூயல் சார்ட் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரீமியம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து ப்ரீமியம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் யூஸ் பண்ணுறது சப்ஸ்கிரைப் பண்ணி தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்ப்ளிட் வந்து பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த சைடு வந்து கால் ஆப்ஷன், இந்த சைடு வந்து புட் ஆப்ஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு சார்ட் வந்து எப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறது அப்படிங்கிறத கேட்டிருக்கீங்க. அண்ட் ஈவன் நம்ம இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி டியூவல் சார்ட் நம்ம இண்டிகேட்டர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா டியூவல் சார்ட் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இண்டிகேட்டர் யூஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ நான் வந்து ட்ரேடிங் வியூவிலையும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அது சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண தேவையில்ல. நான் அதுக்கான சிம்பிளான எக்ஸ்பிளனேஷன் வந்து பண்ணுறேன், எப்படி அதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூகுள் குரோமில் tile tab T I L E tile tab V T I L E tab V அப்படின்னு சொல்லிட்டு என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இதோட லிங்க்கும் வந்து நான் உங்களுக்கு வந்து பின் பண்ணி விட்றேன் கமெண்ட் செக்ஷனில். அண்ட் இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ ரிமூவ் ஃப்ரம் க்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து ஆட் ஃப்ரம் க்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரிமூவ் ஃப்ரம் க்ரோம் அப்படின்னு சொல்லி கேட்கும். இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு டைல் டேப் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதுதான் செட்டப். ஓகே, ஃபஸ்ட்டு இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து இதை டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். ஸோ டூப்ளிகேட் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து டைல் டேப் we அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆட் பண்ணோம் இல்லைங்களா, ஆட் ஆன்ஸு. ஸோ ஜஸ்ட்டு இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டைல் டேப் we அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகே, இந்த த்ரீ டாட் வந்து இருக்குது. ஸோ இந்த த்ரீ டாட்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து manage lay out and tile அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதில் வந்து டிஃபால்ட் லே அவுட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஹாரிசான்டல் வேணுமா இல்லை வர்டிக்கல் வேணுமா, எத்தனை டேப் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து ரெண்டு டேப் வர்டிக்கலாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து வர்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸோ டைல் டேப் we இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ப்ளிட் ஆகிடும். ஓகேங்களா? ரெண்டு ஸ்க்ரீனாக வந்து உங்களுக்கு ஸ்பிள் ஸ்ப்ளிட் பண்ணி வந்து கொடுத்துரும். ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து எப்படி கால் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணுறது, எனக்கு வந்து ஓப்பன் பண்ணால் இண்டெக்ஸை தான் வருது, கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வந்து வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ ஜஸ்ட் வந்து இண்டெக்ஸை வந்து சர்ச் சிம்பிளில் போயிட்டு செலக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து all stocks, funds, future, forex, crypto, indices, bonds, economy and options அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து nifty அப்படின்ட்டு செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்ரி கான்ட்ராக்டும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த கான்ட்ராக்ட் உங்களுக்கு எந்த கான்ட்ராக்ட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து current week twenty third expiry, so அதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அதை செலக்ட் பண்ணும்போது இப்போ கரண்ட்டாக வந்து ஏடிஎம் வந்து twenty three thousand two hundred அப்படிங்கிறத நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதை செலக்ட் பண்ணணும்னா எனக்கு வந்து சார்ட் வந்து பிளாட் ஆகிடும். ஓகே, ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் சிம்பிளில் போயிட்டு options current week expiry twenty third அப்புறம் twenty three thousand two hundred put option வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு call option and put option வந்து கிடச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஸ்பிளிட் ஸ்க்ரீன் வந்து வித்தவுட் எந்த பேமெண்ட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரிப்ஷன் இல்லாமல் ட்ரேடிங் வியூவில் ஃப்ரீயாக வந்து நம்ம டியூவல் சார்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து.